ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் ஒரு பழமையான ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த இரவு நேரத்தில் இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரம் உள்ள பருவத மலைக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த பருவத மலையில் வந்து அதிகப்படியான சித்தர்கள் வாழ்வதாக சொல்கிறாங்க. இந்த பருவத மலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா thiruvannamalai மாவட்டத்தில் இருக்குது. தீப நகரமான thiruvannamalai யில் அதிகப்படியான சித்தர்கள் வாழ்வதாக நமக்கு தெரியும். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம thiruvannamalai கிரிவலம் போகும்போது அதிகப்படியான சித்தர்கள் நம்ம பார்க்குறோம். அதே போல் பருவத மலை மேலே நம்ம அந்த சித்தர்களை பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. வண்டியை வந்து மலை அடிவாரத்தில் பார்க்கிங் பண்ணிவிட்டு நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடிக்கு மேலே ஏறும் பொழுதும் கீழே இருந்து மேலே வரையும் பார்த்தீங்கன்னா லைட் எதுவுமே இருக்காது. நம்ம டார்ச் லைட்டு அடிச்சுக்கிட்டு தான் நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். செங்குத்தான மலை மேலே கடப்பாறை வந்து சொருகி வச்சுருப்பாங்க. அதை பிடிச்சின்னு தான் நம்ம மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இரவில் நம்ம ஏற ஆரம்பித்தோம். விடியும் பொழுது அந்த இடத்த பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இரவில் மேலே ஏறுறீங்க, மேலே ஏறும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிக்கும். விடிய ஆரம்பிச்சோன்னே அங்கேருந்து நீங்கள் சூரியன் உதயமாகிறத பார்க்கும் பொழுது அளவு கடந்த உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை உண்டாகும். நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரத்தில் இந்த கோவிலை அமைச்சிருக்காங்க. யார் அமைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நன்னன் என்ற ஒரு குறுநில மன்னன் அமைச்சிருக்காரு. இந்த கோவிலுடைய பழமைன்னு பார்த்தீங்கன்னா கிபி மூன்றாம் நூற்றாண்டு. இத்தகைய இந்த சிறப்புமிக்க இந்த கோவில் வந்து thiruvannamalai மாவட்டத்தில் இருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நம்ம நினைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ல இருந்து அதிகப்படியான மக்கள் வந்து இந்த மலை ஏறதை நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் பேர் ஜாலிக்காக வருவாங்க, கொஞ்சம் பேர் சாமி கும்பிட்றதுக்கு வருவாங்க, கொஞ்சம் பேர் வந்து இங்கே என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வருவாங்க. எது எப்படியோ நம்மளுடைய வரலாறை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்படியும் இடங்கள் இருக்குது, இந்த மாதிரி எப்படி கட்டியிருப்பாங்க சொல்லிட்டு நம்ம தொழில்நுட்பத்தை நம்ம அறிவுபூர்வமாக நம்ம வந்து சிந்திக்கிறதுக்கு இந்த கோவில் வந்து சிறந்த ஒரு உதாரணமாக இருக்குது. இந்த மலை மேலே இருந்து நீங்கள் கீழே பார்க்குற அந்த வியூ வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அமாவாசை, பௌர்ணமி அப்படி சிவனுக்கு உகந்த நாளில் வந்து இந்த மலைக்கு வருவது வழக்கமாக வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த மலைக்கு போகிறீங்க அப்படின்னா வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற நேரத்தில் போயிட்டு வாங்க. மலை ஏறத்துக்கான வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நல்லா குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு போங்க. அதுதான் முதல் ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஓகேவா? மேலே நீங்கள் ஏற ஏற ஒவ்வொரு தூரத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கும் தண்ணியோட ரேட்டு வந்து அதிகமாகிட்டே இருக்கும். கீழே நீங்கள் பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில் வாங்குறீங்க அப்படின்னா அதே தண்ணி நீங்கள் மேலே வாங்கும் பொழுது ஐம்பது ரூபா நூறுரூவா கிட்ட அந்த ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். மலை மேலே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி போகிறீங்க, உங்கள் கையாலேயே சாமிக்கு வந்து அபிஷேகமும் பண்ணலாம். இந்த காணொலி பதிவில் நம்ம முன்னோர்கள் கட்டிய கோவிலை பார்த்தோம். மிகவும் பழமை வாய்ந்த கோவில், இன்னமும் வழிபாட்டில் இருக்கிறது நமக்கு இன்னமும் பெருமையை அளிக்குது. இந்த காணொலி பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம முன்னோர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலி பதிவு ஒரு உந்துதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த காணொலி பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.